வணக்கம். நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு 2.5 வருஷம் ஆச்சு. இந்த 2.5 வருஷத்தில் ஒரு 1550 வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன், போய்கிட்டு இருக்கு. இதில் என்னுடைய மனசில் எத்தனையோ வீடியோக்கள் ஒரு திருப்தியாக இருக்கும். இறந்தவர்களையும் நல்லா பாருங்க, பாம்பு கடித்து இறந்தவர்களையும் மருத்துவர்கள் பரிசோதனை பண்ணி இட்டு இறந்தவர்களையும் காப்பாற்றக்கூடிய ரகசியங்கள் பூரா நம்மளுடைய முன்னோர்கள் மருந்தாக சொல்லியிருந்தாங்க, அதையும் சொல்லியிருந்தேன். அதாவது என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய மனசில் ஒரு திருப்தி இருக்கும். அது எல்லாத்தையும் விட இப்போ நான் சொல்ல போகிறேன் பாருங்க, இந்த நோய் இது நோயா இல்லை இறைவனுடைய அருளான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா இந்த இது வந்துட்டா, இந்த நோயின்னு சொல்கிறதுக்கே எனக்கு வாய் கூசுது. இது வந்துட்டா எல்லாரும் பயப்படுவாங்க, கையெடுத்து கும்பிடுவாங்க. அந்த வீட்டுக்கிட்ட அந்த வீட்டில் தீ கூட வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, அம்மை பார்க்கிறது அப்படின்ட்டு. அது அந்த அம்மைங்கிறது எத்தனை வகை அப்படின்னு எழுதிக்கிறீங்க. காரணம் என்னன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி எப்படியெல்லாம் இந்த அம்மை நோய் வரும்போது ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கு என்னென்ன தீர்வு. இதுக்கு ஆங்கில மருந்து எடுபடாது. இந்த உலகம் பூரா பாருங்க, நீங்க யார்கிட்ட வேணாலும் விசாரிச்சுக்கிறீங்க. இந்த அம்மை நோய் வந்து விட்டால் யாராவது இன்ஜெக்ஷன் போட்டால் மேட்ரு முடிஞ்சிச்சு, அதுக்கு வேலையே இல்லை, அது ரொம்ப தீவிரமாக மாறும். ஸோ இதுக்கான ஒரே வழி இந்த தமிழ் மருத்துவத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறது. இதை பயன்படுத்தி தயவு செய்து நம்மளுடைய தமிழன் குடும்பத்து சேனல்கள் எல்லாரும் வைத்தியராக மாறுங்கள். வைத்தியராக மாறி, வைத்தியர்னா ஒரு கடவுளுக்கு சமம், வைத்தியர்கள் கடவுளாக மாறுங்கள். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, வைத்தியர்கள் கடவுளாய் மாறி இந்த நோயினால் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களை காப்பாற்றுங்கள். அவங்க வீட்டில் ஒரு பைசா வாங்காதீங்க. கோடி கோடியாக கொட்டுறது கூட தயாராக இருப்பாங்க. ஏன்னா அதான் இல்லை, கோடியை விடுங்க, ஒரு இருந்தாங்க ஒரு 100 ரூபா வச்சுக்கிறீங்க, ஒரு 200 ரூபா வச்சுக்கிறீங்க, 1000 ரூபா வச்சுக்கிறீங்க, வாங்கவே வாங்காதீங்க. கிராமத்தில் இன்னமும் ஒரு சில குடும்பங்கள் ஓஹோன்னு இருக்குதுன்னா அதுக்கு காரணம் என்ன காரணம் தெரியுமா? இந்த மாதிரி நோய்க்கு இந்த மருந்து சொல்றது, இப்படி தலையை மட்டும் தடவுவாங்க. தலையை தடவி பார்த்த உடனே சொல்லிவிடுவாங்க, இது அம்மை, இது சாதா நோய். கரெக்டாக உடம்ப கூட அப்புறம் தான் தொடுவாங்க. அப்புறம் முத்து போட்டு பார்ப்பாங்க, இன்னும் ஜோதிட குறியெல்லாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி கண்டுபிடிச்சி அவங்க சொல்கிற ட்ரீட்மெண்ட்டு ஜெயிச்சிச்சுன்னா அவங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் இருந்தாலும் இவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டாலும் அவங்க வீட்டில் எதுவும் வாங்க மாட்டாங்க. அது இன்னமும் அந்த கிராமத்தில் அந்த பழக்கம் இருக்குது. ஆனால் இதுக்கு ஆப்போசிட் வேண்டாம், நம்ம சொல்ல தேவையில்லை, நம்மளுக்கு தேவையும் இல்லை. இப்போ இந்த வைசூரி அம்மை நோய் எத்தனை வகைங்கிறத சொல்கிறேன்னு எழுதிக்கிறேங்க. ஒவ்வொன்று அதனுடைய குணத்தையும் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க, எழுதிக்கிறேங்க. பனை முகரி அம்மை எழுதிக்கிறேங்க. பனை முகரி அம்மை, பாலம்மை, வரகு திரி அம்மை, கொல்லம்மை, கள்ளுத்திரி அம்மை, கடுகம்மை. மறுபடியும் சொல்கிறேன், பனைமுகரி அம்மை, பாலம்மை, வரகு திரி அம்மை, கொல்லம்மை, கள்ளு திரி அம்மை, கடுகம்மை, மெழுகன் அம்மை, உப்புத்திரி அம்மை, கடும் பனிச்சை அம்மை, வெந்தை அம்மை, பாசி பயிற்றம்மை, விசிரிப்பான் அம்மை, நீர்க்குழுவான் அம்மை, தவளை அம்மை என வைசூரி 14 வகைப்படும். நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்ச ஒரு தேவ ரகசியம். அந்த அடிப்படையில் உடம்பில் நம்மளுடைய உடம்பில் வெம்மை மிஞ்சி, அதாவது வெப்பம் அதிகரித்து மூலத்தில் சூடு கொண்டு வயிற்றில், அதாவது நம்ம சாப்பாடு பழக்க வழக்கங்கள், சுற்றுச்சூழல் சூழ்நிலை, இதுகள்னால மூலத்தில் வயிற்றில் உஷ்ணம் அதிகரித்து மூலத்தில் சூடு கொண்டு மூளையில் அதிக கொதிப்புண்டாகி, எப்படியா இருந்தாலும் நம்ம உச்சந்தலையில் அந்த கொதிப்பு போய், ஏன்னா உஷ்ணம் வந்து மேலே தானே போகும், அந்த உஷ்ணம் மேலே போய் கொதிப்பு உண்டாகி எலும்பில் கனலேறி மேற்படி நோய் தோன்றுகிறது. மேற்படி நோய் கண்ட பேரை பயந்து இதயம் கலங்கினாலும், அவர்களை பார்த்து நம்ம பயப்பட்டாலும் மேற்படி நோய் உண்டாகும் என சொல்லப்படுகிறது. இன்னமும் என்னுடைய இதுக்கு அனுபவத்தில் நான் சொல்கிறேன் என்னன்னா, அவங்க வீட்டில் யாரும் போய் பார்க்க மாட்டாங்க, வேப்பங்குலைய சொருகிடுவாங்க. பார்க்கக்கூடாது. போன உற்றார் அவங்க என்ன செய்வாங்கன்னா, எவ்வளவு பெரிய கஞ்ச பிசுனாரியா இருந்தாலும் இளநீ வாங்கி கொடுப்பாங்க. இளநீ எதுக்காகனா அந்த உடலை உஷ்ணத்தை குறைக்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி எனக்கு தெரிய வைக்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டில் நெருப்பு கூட எடுக்க மாட்டாங்க, ஏன்னா அது பரவும் அப்படின்ட்டு. அப்போ அந்த வைரஸ் அந்த காலத்தில் இருந்திருக்கு. இது இருந்து மற்றவங்களும் பரவி இருக்கு. ஒரு சில ஊர்களுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா பார்த்தா அந்த ஊரில் பொங்கல் வைக்க மாட்டாங்க கிராமங்களில். ஆனால் இன்னைக்கு நகரத்தில் அடுத்த வீட்டில் என்ன நடந்தாலும் அதை பற்றி கண்டுக்கிற மாட்டேன். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது.
ஸோ அந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் கிராமத்தில் ஒரு வீட்டில் அவன் தாழ்த்தப்பட்டவனாக இருந்தாலும், நல்லா கவனமாக கேளுங்க, தாழ்த்தப்பட்டவனாக இருந்தாலும் அந்த ஊரில் அம்மை பார்த்துருந்தா பொங்கல் வைக்க மாட்டாங்க, கொட்டு மேளம் வைக்க மாட்டாங்க. நீங்கள் உண்மையாக பொய்யான்னு கிராமப்புறத்தில் வந்து விசாரிச்சிருக்கீங்க. இது உண்மையானும் உங்களுடைய அனுபவத்தையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி கலாச்சாரங்கள் நம்ம நாட்டில் ஏன் கண்டுபிடிச்சாங்க, நம்மளுடைய முன்னோர்கள் ஏன் கண்டுபிடிச்சாங்கன்னு நம்ம உலகத்துக்கு தெரிய வைக்கணும், மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும், நம்மளுடைய சந்ததிகளுக்கு இதையெல்லாம் உணர வைக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த ஒவ்வொரு நோயினால் என்னென்ன பாதிப்புகளோ அதை ஒவ்வொன்றும் இந்த 14 வகையான நோய்களும் எந்த மாதிரி உருவெடுத்து உருமாறி வரும் அப்படின்னு இருக்கு. அதை இன்னைக்கு ஒரு 1-2 சொல்கிறேன். ஏன்னா 14ங்கையில் நீங்களும் பொறுமையாக இருந்து கேட்க மாட்டீங்க, இப்போ டக்கு டக்குன்னு தள்ளிக்கிட்டே போகணும்னு நினைப்பீங்க. ஸோ அதனால இன்னைக்கு ஒரு சிலதுகளை சொல்கிறேன், அதை எழுதி வைத்து கொள்ளுங்கள். பனை முகரி அம்மையின் இயல்பு, அதனுடைய குணம் காய்ச்சல் மிதமாய் காய்ந்து, அதாவது 3 நாள் காய்ச்சல் அடித்தா எத்தனை நாள் காய்ச்சல் அடிச்சுன்னு கேட்பாங்க, 3 நாள். அப்போ ஓகே. காய்ச்சல் மிதமாய் காய்ந்து உடல் கடுக்கும், கண்ட துண்டம் வீங்கும், பெரும்பாடு பிதற்றல் சன்னி தோன்றும். இது அதாவது பனை முகரி அம்மையின் இயல்பு. அதுக்கடுத்து பாலம்மை நோயினுடைய இயல்பு. அகோரமாய் காய்ச்சல் அடிக்கும், அதிகமான காய்ச்சல் அடிக்கும். 3 நாளில் இரவில் தலையில் குரு தோன்றி, பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்னேன்ல, அப்படி தலையில தான் தொடுவாங்க. தலையில தொட்ட உடனே தலையில லைட்டாக ஒரு கடுகுல இருந்து மிளகளவு ஒரு உச்சியில ஒரு குரு தோன்றிடும். அதாவது வீக்கமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், குரு தோன்றிடும். குரு தோன்றி உடம்பு கடுக்கும். 8ஆம் நாள் நீர் கோர்த்து 9ஆம் நாள் இறங்கும். 15ஆம் நாளில் தலை முழுக்கு செய்யவும். நல்லா பாருங்க, இந்த அகோரமாய் காய்ச்சல் அடிக்கும். 3வது நாளில் இரவில் தலையில் குரு தோன்றி உடம்பு கடுக்கும். 8ஆம் நாள் நீர் கோர்த்து 9ஆம் நாள் இறங்கும். 15ஆம் நாளில் தலை முழுக்க செய்யவும். இதுதான் இந்த அம்மை நோயினுடைய குணம். இது பாலம்மை. அதுக்கடுத்து வரகு திரி அம்மையின் இயல்பு. தயவு செய்து இந்த மாதிரி ஒரு மேட்டரை நீங்கள் யாராவது சொல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? நோட் பண்ணிக்கிறீங்க, எழுதி வச்சுக்கிறீங்க. காய்ச்சல் அதிகமாய் காய்ந்து 3 நாளில் தலையில் குரு தோன்றும், வாயில் இரத்தம் விழும். 7ஆம் நாளில் நீர் கட்டி 11ஆம் நாளில் இறங்கும், நீர்த்தாரையில் புண் காணும். இது பாலம்மை நோயினுடைய குணம். சரியா? அதுக்கடுத்து வரகு திரி அம்மையின் இயல்பு. காய்ச்சல் அதிகமாய் காய்ந்து 3 நாளில் தலையில் குரு தோன்றும்.
சாரி, முதல்ல வரகு திரி அம்மை மறுபடி சொல்லிடுறேன். காய்ச்சல் அதிகமாய் காய்ந்து 3 நாளில் தலையில் குரு தோன்றும், வாயால் இரத்தம் விழும். 7ஆம் நாளில் நீர் கட்டி 11ஆம் நாளில் இறங்கும், நீர்த்தாரையில் புண்காணும். இது வரகு திரி அம்மன் முதலே சொன்னது. கொல்லமையின் இயல்பு, கொல்லமையின் குணம். காய்ச்சல், பிதற்றல், சுரசன்னி, வலிப்பு தோன்றி 3 நாளில் தலையில் குரு தோன்றி 13ஆம் நாளில் இறங்கும். மறுபடியும் சொல்றேன், கொல்லமையின் இயல்பு. காய்ச்சல், பிதற்றல், சுரசன்னி, வலிப்பு தோன்றி 3 நாளில் தலையில் குரு தோன்றி 13ஆம் நாளில் இறங்கும். இது கொல்லம்மையினுடைய குணம். அம்மையில இப்ப எப்படி எப்படின்னா ரகரகமாக கண்டுபிடிச்சிருக்காங்க, நீங்களே பார்த்துக்கிறீங்க. அதுக்கடுத்து கள்ளு திரி அம்மையின் இயல்பு. ஒரு அகோர காய்ச்சல், கழிச்சல், அதாவது காய்ச்சலும் அடிக்கும், வயிற்றாலையும் போகும். அகோர கள்ளு திரி எழுதிக்கிறீங்க, கள்ளு திரி அம்மையின் இயல்பு குணம். அகோர காய்ச்சல், கழிச்சல், வாந்தி கண்டு 3 நாளில் தலையில் குரு தோன்றி 7ஆம் நாளில் சங்கனி போல் நீர் கட்டி 10ஆம் நாளில் இறங்கும். 11ஆம் நாள் தலைமுழுக்கு செய்யவும். எப்படியா இருந்தாலும் இந்த காய்ச்சல் எத்தனை நாளைக்கு அடிக்குதோ, 3 நாள் அடிக்கும். அடித்த உடனே உச்சந்தலையை தொட்டு பார்த்துக்கிறீங்க, குரு வந்துடும். அதாவது லேசாக வீக்கமாக இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டாலே அம்மை அம்மை அம்மை. அதுக்கடுத்து கடுகம்மையின் இயல்பு. காய்ச்சல் அடித்த 3வது நாளில் தலையில் கடுகு போல் குரு தோன்றி உடம்பெல்லாம் அதிகமாய் தடிக்கும், மண்ணை கட்டும், குரல் கம்மும், கழிச்சல் காணும். இது கடுகம்மையினுடைய குணம். அதுக்கடுத்து மெழுகன் அம்மையின் இயல்பு. காய்ச்சல் மட்டாய் காயும், உடலெல்லாம் கடுக்கும், இடுப்பு முழங்கால் வீங்கும், காந்தல் காணும், 7ஆம் நாளில் குரு தோன்றும், மருந்து செய்ய குணமாகும். அதாவது காய்ச்சல் மெழுகன் அம்மையின் இயல்பு. காய்ச்சல் மட்டாய் காயும், உடலெல்லாம் கடுக்கும், இடுப்பு முழங்கால் வீங்கும், உடல் வீங்கும், காந்தல் காணும், 7ஆம் நாளில் குரு தோன்றும், மருந்து செய்ய குணமாகும். மருந்து சாப்பிட்டா குணமாகுங்கிறது இந்த மெழுகன் அம்மையின் குணவு. அதுக்கடுத்து உப்பு திரி அம்மன் இயல்பு. காய்ச்சல் கண்டு 3 நாளில் தலையில் குரு தோன்றி உடம்பெல்லாம் உப்பு போலிருக்கும். 5 நாளில் நீர் கற்றி 7ஆம் நாள் இறங்கும். 11ஆம் நாளில் தலை முழுகச் செய்து அவிழ்தம் கொடுக்க தீரும். மறுபடி சொல்றேன், உப்பு திரி அம்மையின் குணம். காய்ச்சல் கண்டு 3 நாளில் தலையில் குரு தோன்றி உடம்பெல்லாம் உப்பு போலிருக்கும். 5 நாளில் நீர் கட்டி 7ஆம் நாளில் இறங்கும். 11ஆம் நாளில் தலை முழுகச் செய்து அவிழ்தம் கொடுக்க தீரும். அதுக்கடுத்து கரும்பனசை அம்மையின் குணம். காய்ச்சல் அடித்து 4ஆம் நாளில் தலையில் குரு தோன்றும், உடம்பெல்லாம் குத்தும் கடுக்கும், வைசூரி உள்ளே வாங்கும், கழிச்சல் மூர்ச்சை காணும், மலம் கட்டினால் 13 நாளில் இறங்கும், உடம்பெல்லாம் விரிந்து கனமாகி கிருமி உண்டாகும், நினைவற்று சுவாசம் மேல் நோக்கும். 21ஆம் நாள் சென்றால் தலைமுழுக்கு செய்து அவிழ்தம் கொடுக்கவும். இந்த நோய் கண்டவர்கள் பிழைப்பது அரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா பாருங்க, இந்த நோய்களே ஒரு முக்கியமானது இந்த நோய் தான். அப்போ இதுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது மறுபடி சொல்கிறேன். கரும்பனசை அம்மையின் இயல்பு. காய்ச்சல் அடித்து 4ஆம் நாளில் தலையில் குரு தோன்றும், உடம்பெல்லாம் குத்தும் கருக்கும், வைசூரி உள்ளே வாங்கும், கழிச்சல் மூர்ச்சை காணும், மலம் கட்டினால் 13 நாளில் இறங்கும், உடம்பெல்லாம் விரிந்து கனமாகி கிருமி உண்டாகும், நினைவற்று சுவாசம் மேல் நோக்கும். 21ஆம் நாள் சென்றால் தலை முழுக்கு செய்து அவிழ்தம் கொள்ளவும். இந்த நோய் கண்டவர்கள் பிழைப்பது அரிது அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நோய் கண்டவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கடுத்து வெந்தய அம்மையின் குணம். காய்ச்சல் அடித்த 3ஆம் நாளில் தலையில் குரு தோன்றி 7ஆம் நாளில் நீர்த்தல் கட்டி 9ஆம் நாள் இறங்கும். 15ஆம் நாள் தலை முழுக்கு செய்யவும். அதுக்கடுத்து பாசிப்பயிற்றம்மை குணம். பாசிப்பயிற்றமையினுடைய குணம். காய்ச்சலும் பிதற்றலும் உண்டாகி 3ஆம் நாள் தலையில் குரு தோன்றும், 7ஆம் நாள் நீர் கட்டி 9ஆம் நாள் இறங்கும், 17ஆம் நாள் தலைமுழுக்கு செய்து உடல் வலிமை பெற நீர் மோர் உணவு உட்கொள்ளவும். அதுக்கடுத்து விச்சரிப்பான் அம்மையின் இயல்பு. காய்ச்சல் அடிக்கும், கண் சிவக்கும், வாந்தி, அதாவது இருமலோட கக்கலோட வாந்தி வரும், வாந்தியும் கழிச்சலும் காணும். 3ஆம் நாள் தலையில் குரு தோன்றி உடலெல்லாம் உமி போல் வரியிட்டு மறையும். 8ஆம் நாள் தலைமுழுக்கு செய்யவும். வயிற்று உழைவு காணும். இது விச்சரிப்பான் அம்மை. அதுக்கடுத்து நீர் குழுவான் அம்மையின் இயல்பு. காய்ச்சல் அடித்து 3ஆம் நாள் சங்கன் கூழ் போல் தோன்றி 7ஆம் நாள் இறங்கும். 9ஆம் நாள் தலைமுழுக்கு செய்து உடலை தனியச் செய்யவும். அதாவது நீர்க்குழுவான் அம்மையின் இயல்பு. அதுக்கடுத்து தவளை அம்மையின் இயல்பு. காய்ச்சல் கண்டு நடக்க ஒட்டாது, சூளையைப் போல் வலிக்கும், உணவு செல்லாது. 3ஆம் நாள் தலையில் குரு தோன்றி 9ஆம் நாள் இறங்கும். 11ஆம் நாள் தலை முழுக்கு செய்யவும் அப்படின்னு இதுகள் பூரா குணங்கள். அதாவது இந்த அம்மை நோய் கண்டுவிட்டால் இது பூரா என்னென்ன செய்யுங்கிறத நோட் பண்ணி 1க்கு 2 தடவை ரீவைண்ட் பண்ணி எழுதி வச்சுக்கிறீங்க.
எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த இதுக்கு உங்கள் தெருவில் உங்கள் ஊரில் நீங்கள் வைத்தியராக மாறுங்க. உங்களுடைய ஊழ்வினை கர்ம வினை தீரணும்னா இந்த மாதிரி நோய்கள் அவதி நீங்கள் எவ்வளவு வறுமையாக இருங்க, தயவு செய்து சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படிங்கிற நிலைமையில் இருந்தாலும் இந்த நோய்க்கு யாருக்கிட்டையாவது நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு தயவு செய்து வாங்காதீங்க. முடிஞ்சால் யாருக்கிட்டையாவது கடனை வாங்குங்க. கடனை வாங்கி அவருக்கு இளநீ கொடுங்க, இளநீ வாங்கி கொடுங்க. அப்படி இல்லை ஒரு சில இப்போ நான் அடுத்து வந்து நான் சொல்ல அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன் இதுக்கான மருந்து, அதை நீங்கள் செஞ்சு விடுங்க. உங்கள் கையில் காசு இல்லாட்டாலும் அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கி அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்தால் முற்பிறவில் செய்த கர்ம வினை ஊழ்வினை மாறும் மாறும் சொல்லி உங்களுக்கு இந்த அம்மை நோயினுடைய குணத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.